வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு கொஞ்சம் வித்தியாசமானது, ஆனா ரொம்பவே ஆழமானது. போரை எதிர்த்து போராடுவது எப்படி, ஒரு ஆன்மீக வழிகாட்டி. இது ஏதோ போர் தந்திரம் பத்தினது இல்ல. ரெண்டாயிரத்தி இருபதுல இந்தியால இருக்கிற ஸ்ரீ பகவத் மிஷன் வெளியிட்ட ஒரு பத்திரிகையில இருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஆச்சரியமான பார்வை இது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உலகத்துல நடக்கிற சண்டைகள், எல்லை தகராறுகள், இதெல்லாம் எப்படி நிறுத்துறது? நம்ம மனசுல டக்குன்னு வர்ற பதில்கள் என்னவா இருக்கும்? ராணுவ பலம், ராஜதந்திரம், இல்லனா பொருளாதார தடைகள், இதெல்லாம் தானே? ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட். இந்த பார்வை என்ன சொல்லுதுன்னா, உண்மையான தீர்வு ஏவுகணையிலயோ ராணுவத்திலயோ இல்ல, அது நமக்குள்ளதான் இருக்குதாம். ஆமா, நாம நம்மையே சரியா புரிஞ்சுக்கிட்டா உலக அமைதிக்கான வழிய கண்டுபிடிச்சிடலான்னு சொல்றாங்க. சரி வாங்க, இந்த தத்துவார்த்த போர் திட்டம் என்ன சொல்லுதுன்னு ஆழமா பார்க்கலாம். போரை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு அடிப்படை விஷயங்களை நாம தெளிவா புரிஞ்சுக்கணும்னு சொல்றாங்க. ஒன்னு ஆன்மீகம், இன்னொன்னு நெறிமுறைகள். முதல்ல ஆன்மீகம். இங்க ஆன்மீகம்னா மதம் சம்பந்தப்பட்டதே இல்ல. இது நம்ம உள் மனசோட செயல்பாட பத்தினது. அதாவது எந்த கட்டுப்பாடும் இல்லாத ஒரு முழுமையான சுதந்திரம், தன்னை முழுசா ஒப்படைக்கிற சரணாகதி, ஒரு குழந்தையோட அப்பாவித்தனம், இதுதான் ஆன்மீக நிலை. இதுக்கு அப்படியே நேர் எதிரானதுதான் நெறிமுறைகள். இது முழுக்க முழுக்க வெளி உலகத்துக்கானது. சமூகத்துல நாம எப்படி நடந்துக்கணும்னு சொல்ற விதிகள், ஒழுக்கங்கள், கட்டுப்பாடுகள். இது ரொம்பவே கட்டமைக்கப்பட்ட ஒரு விஷயம். இப்ப இந்த ரெண்டு விஷயமும், அதாவது உள் சுதந்திரமும் வெளி ஒழுக்கமும் எப்படி ஒன்னு சேர்ந்து ஒரு சக்தி வாய்ந்த தத்துவத்தை உருவாக்குதுன்னு பாப்போம். இதுதான் இந்த முழு பார்வையோட அடித்தளமே.
பாருங்க, ஆன்மீகம் நம்ம உள் மனசுக்கானது, நெறிமுறைகள் வெளி உலகத்துக்கானது. ஆன்மீகம்ங்கிறது சரணடைதல், முழு சுதந்திரம். நெறிமுறைகள்ங்கிறது ஒழுக்கம், சமூக கட்டுப்பாடு. இத விளக்க ஒரு சூப்பரான உருவகம் இருக்கு. ஆன்மீகம் ஒரு அப்பாவி குழந்தை மாதிரி, அதோட இயல்பே சுதந்திரம். நெறிமுறைகள் ஒரு புத்திசாலி அப்பா மாதிரி, அந்த குழந்தைய பாதுகாத்து வழிநடத்துறது.
இத ஸ்ரீ பகவத் அவரோட வார்த்தைகள்லயே எவ்ளோ அழகா சொல்றாரு பாருங்க. உள்ளுக்குள்ள முழுமையான சுதந்திரம், ஆனா வெளியில அசைக்க முடியாத ஒழுக்கம். இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ் இருக்கணும். சரி, உள் மனசுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கணும்னு சொல்றோம். ஆனா இங்க ஒரு கேள்வி வருதுல்ல, நம்ம மனசே பல சமயம் ஒரு போர்க்கள மாதிரி இருக்குமே, அங்க வர எண்ணங்களை எப்படி கையாள்றது?
இது நம்ம எல்லாருக்குமே இருக்கிற கேள்விதான். கோபம், பொறாம, கவலைன்னு தேவையற்ற எண்ணங்கள் வரும்போது அதோட சண்டை போடாம இருக்கிறது எப்படி?
இந்த கேள்விக்கு நேரடியா பதில் சொல்லாம, அதுக்கு பதிலா மனம்ங்கிற பெரிய விருந்து அப்படின்னு ஒரு அழகான ஜென் கதை மூலமா நமக்கு புரிய வைக்கிறாங்க. கதை இதுதான். ஒரு ராஜாவுக்கு மனசுல வர்ற வேண்டாத எண்ணங்களால ரொம்பவே கஷ்டப்படுறாரு. ஒரு ஜென் குரு கிட்ட போய் உதவி கேக்குறாரு. குருவும் சரி, ஆனா எனக்கு ஒரு பிரம்மாண்டமான விருந்து ஏற்பாடு பண்ணணும்னு சொல்றாரு. விருந்தும் ரெடி ஆகுது, நூத்துக்கணக்கான ஐட்டம்ஸ். ஆனா குரு என்ன பண்றாரு? இது நல்லா இல்ல, அது நல்லா இல்லன்னு ஒவ்வொரு உணவையும் குறை சொல்லி கோபப்படுறாரு. இத பார்த்த ராஜா அதிர்ச்சியாகி, குருவே, உங்களுக்கு பிடிச்சதை மட்டும் எடுத்துக்கோங்க, பிடிக்காததை ஏன் பாக்குறீங்க, அதை அப்படியே விட்டுடுங்கன்னு சொல்றாரு.
அப்போ அந்த குரு சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, ராஜாவே, நம்ம மனசும் இந்த விருந்து மாதிரிதான். அங்க நல்ல எண்ணங்களும் இருக்கும், கெட்ட எண்ணங்களும் இருக்கும். உனக்கு தேவையானத மட்டும் எடுத்துக்கோ. தேவையில்லாத எண்ணங்களோட ஏன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? அத அதன் போக்குல விட்டுடு.
இதுதான் விட்டுவிடும் தத்துவம். இது நாம பொதுவா தேக்கிற அடையும் அணுகுமுறையிலிருந்து ரொம்பவே வேற. அடையும் அணுகுமுறை மனச கட்டுப்படுத்தச் சொல்லும், நல்ல எண்ணங்களை விதைக்கச் சொல்லும். ஆனா இந்த விட்டுவிடும் தத்துவம் எண்ணங்களோட சண்டை போடாதீங்கன்னு சொல்லுது. அது சும்மா வேடிக்கை பாருங்க, அது பாட்டுக்கு மேகம் மாதிரி வந்துட்டு போயிடும். விடுதலைங்கிறது நாம கஷ்டப்பட்டு அடைய வேண்டிய விஷயம் இல்ல, அது ஏற்கனவே நம்மளோட இயல்பான நிலைதான்னு சொல்லுது.
இப்போதான் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு கட்டத்துக்கு வரோம். ஒரு தனி மனுஷனோட உள்மன அமைதிங்கிற இந்த தத்துவத்தை எப்படி உலக நாடுகளுக்கிடையேயான போர் அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனையோட இணைக்கிறாங்கன்னு பாருங்க.
இதுக்கு ஆசிரியர் அவரோட வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தையே உதாரணமா சொல்றாரு. அவர் ஒரு பண்ணை வீட்ல இருந்திருக்காரு. அவரும் அவர் பக்கத்து வீட்டுக்காரரும் கோழி வளர்த்திருக்காங்க. திடீர்னு ஒரு கீரி குடும்பம் ஆசிரியரோட பண்ணையில வந்து தங்கிடுச்சு.
ஆனா இங்கேதான் ஒரு ஆச்சரியம். அந்த கீரி ஆசிரியரோட பண்ணையில வசிச்சாலும் அவரோட ஒரு கோழிய கூட தொட்டதில்ல. ஆனா ராத்திரி ஆனா போதும் வேலிய தாண்டி போய் பக்கத்து வீட்டுக்காரரோட கோழிகளை வேட்டையாடிட்டு வந்துடும்.
தன்னோட இடத்துல அமைதியா இருந்துகிட்டு அடுத்தவங்க இடத்துல போய் வன்முறை செய்யற இந்த கீரியோட நடவடிக்கையில ஆசிரியர் அப்படி என்னத்த பார்த்தாரு? அதுல ஒரு ஆழமான ஓமைய பாக்குறாரு. அதுதான் எல்லை தாண்டிய பயங்கரவாதம். ஒரு நாட்டுல அமைதியா வாழ்ந்துகிட்டு அங்கேருந்து எல்லை தாண்டி இன்னொரு நாட்டுல வன்முறைய தூண்டுற தீவிரவாதத்துக்கும் அந்த கீரியோட செயலுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருக்கு?
இந்த உவமையிலிருந்து தான் போரை எப்படி எதிர்கொள்ளணும்னு ஒரு புரட்சிகரமான, ஒருவேளை கொஞ்சம் சர்ச்சைக்குரிய ஒரு தீர்வையும் முன்வைக்கிறாங்க.
அந்த தீர்வு இதுதான். ஒவ்வொரு நாட்டோட ராணுவமும் இனிமே சண்டை போடுறதுக்காக இருக்கக்கூடாது. அதுக்கு பதிலா ரோடு போடுறது, அணை கட்டுறது, ஆஸ்பத்திரி கட்டுறதுன்னு ஆக்கப்பூர்வமான வேலைகள்ல ஈடுபடணும். அப்போ தீவிரவாதம் மாதிரியான விஷயங்களை யாரு சமாளிக்கிறது? அதுக்காக ஐக்கிய நாடுகள் சபைக்கு கீழே ஒரு சக்தி வாய்ந்த சர்வதேச பாதுகாப்பு படையை உருவாக்கணும்.
இதுக்கு பின்னாடி இருக்கிற லாஜிக் ரொம்ப தெளிவானது. தீவிரவாதத்தை ஒடுக்குற அதிகாரம் எந்த ஒரு தனி நாட்டுக்கிட்டயும் இருக்கக்கூடாது. ஏன்னா அது ஒரு தலைப்பட்சமா போறதுக்கும் பழிவாங்கும் நடவடிக்கைகளுக்கும் வழிவகுக்கும். அந்த அதிகாரம் ஐநா மாதிரி ஒரு பொதுவான சர்வதேச அமைப்புக்கு மட்டும்தான் இருக்கணும். வன்முறைய வன்முறையால கட்டுப்படுத்துற உரிமை அவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படணும்.
இது ஏதோ ஒரு தற்காலிகமான தீர்வு இல்ல. ஆக்கப்பூர்வமான வேலைகளை உள்நாட்டு ராணுவத்திடமும் அடக்குமுறை வேலைகளை சர்வதேச பாதுகாப்பு அமைப்புகள்கிட்டயும் ஒப்படைக்கிறது தான் நம்ம மனித நாகரிகத்தோட அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சியா இருக்கும்னு ரொம்ப உறுதியா சொல்றாங்க.
ஆக ஒரு தனி மனுஷன் தன் மனசோட சண்டை போடுறத நிறுத்துறதுல ஆரம்பிச்சு நாடுகள் தங்களோட ராணுவத்தை ஆக்கப்பூர்வமான வேலைகளுக்கு மாத்துறது வரைக்கும் இந்த பார்வை ஒரு முழுமையான தத்துவத்தை நமக்கு காட்டுது. அப்போ உலக அமைதிக்கான உண்மையான பாதை போர்க்களத்துல ஆரம்பிக்கலையா? அது ஒவ்வொருத்தரோட மனசுக்குள்ள இருந்து தான் தொடங்குதா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?